எத்தனையோ அரசியல் கட்சிகள் கட்சி ஆரம்பித்தாலும் அதில் வந்து ஒரு சிலர் மட்டுமே வந்து கேப்டன் விஜயகாந்தை தவிர மீதி உள்ள எல்லா நடிகர்களும் தோல்வியை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருந்த நிலையில் இப்போ இளைய தளபதி Vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு காலடி எடுத்து வச்சிருக்கிறார். இன்னும் வந்து கோட் திரைப்படத்துக்கு அப்புறம் இன்னும் ஒரே ஒரு படம் மட்டும் தான் Vijay நடிப்பார் அப்படின்னு சொன்னதுனால அவர் நடிக்கக்கூடிய படத்தோட டைரக்டருக்கு எல்லாருமே வந்து அரசியல் கட்சி தலைவர்களாக வந்து என்ன பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட காட்சிகள் எதுவுமே வந்து படத்தில் இருக்கக்கூடாது, அப்படி மீறி இருந்தது அப்படின்னா நிச்சயமாக வந்து அந்த படத்தை வந்து வெளியிடுறதுக்குள்ள நிறையா சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னதுனால டைரக்டர் வெங்கட் பிரபு வந்து நிறைய அரசியல் காட்சிகள் இருந்ததெல்லாம் நீக்கிட்டு வேற மாதிரியான ஒரு கதை பண்ணிக்கிட்டு இருக்கார். எது எப்படியா இருந்தாலும் இளைய தளபதி Vijay அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து தோற்று போகக்கூடாது அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறை இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கும்.